ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதுன்னு பெரியவங்க சொல்ல கேட்டிருக்கேன். அது எவ்வளவு நிஜமானது. நமக்கு எந்த ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்திருக்கிறாரோ அதை பெருசா பார்க்காம அடுத்தவங்க கிட்ட இருக்கிறத பார்த்து ஏங்குறது நம்மளுடைய வழக்கமா இருக்குது. அடுத்தவங்க அணியக்கூடிய அணிகலன்கள், உடைகள், அவங்க வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் தான் சிறந்ததுன்னு நமக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அந்த மனப்பான்மை ரொம்ப மோசமானது. நான் அப்படி இருந்தா நல்லா இருந்திருக்கும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏங்குறது வாடிக்கையான ஒன்றா இருக்கக்கூடிய பலருடைய வாழ்க்கையில திருப்தின்றதே இருக்கிறதே இல்லை. தங்களுக்கு கிடைச்ச ஆசீர்வாதத்தை குறைவா நினைக்கிறது தவறான பழக்கம். தேவன் எல்லாத்தையுமே நேர்த்தியா தான் படைச்சிருக்கிறாரு. அவர் எல்லாத்தையும் சரியா செய்யறாருன்றத நாம கவனிக்க தவறும் பட்சத்துல அவ்விசுவாசமா இந்த சிந்தை உருவாகிடுது. இதை திருத்தி கொள்றதுக்கு இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திச்சு பார்ப்போம். பெண்குயின் பறவைங்க தன்னுடைய 75% வாழ்நாள தண்ணீர்லயே வாழுதுங்க. ரக்க போல இருக்கக்கூடிய துடுப்பு இது தண்ணீர்ல நீந்தி செல்றதுக்கு ரொம்பவே உதவுது. இப்படியா மகிழ்ச்சியோட நீந்தி வந்த ஒரு குட்டி பெண்குயின் கண்கள்ல ஒரு நாள் வானத்துல பறந்து திரிஞ்ச பறவை கண்ணில் பட்டுச்சு. உடனே இந்த குட்டி பெண்குயினும் பறக்க ஆசைப்பட்டு பனி மேல ஏறுறதுக்கு துடுப்புகளை வேகமா அசைச்சு பறக்க பார்த்துச்சு. ஆனா அதால பறக்க முடியல. தன்னுடைய தாய் எவ்வளவோ சொல்லியும் கேட்காம தொடர்ந்து இந்த துடுப்பை வேகமா அடிச்சுக்கிட்டே இருந்ததுனால அதோடைய உடல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நீந்தவும் முடியல, பறக்கவும் முடியல. ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. தான் நேர்த்தியா படைக்கப்பட்டதை சிந்திக்காம பறவையை போல பறக்க நினைச்சதுனால இந்த நிலைமைக்கு ஆளாச்சு. பிரியமானவர்களே, இந்த உலகத்துல படைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொன்றுமே ரொம்பவே நேர்த்தியா கர்த்தரால படைக்கப்பட்டிருக்குது. நம்ம பிரமிக்கத்தக்க வண்ணம் படைக்கப்பட்டுள்ளோன்னு தாவீது சொல்றாரு. இன்னைக்கு நம்மள எத்தனை பேரு அதே போல சொல்லி கர்த்தரை துதிக்கிறோம்? கடந்த வருடத்துல கண் தெரியாத ஒரு போதகரை நான் சந்திச்சேன். கர்த்தர் தன்னை நேர்த்தியா படைச்சுள்ளதா சொல்லி கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருந்தாரு. அவர் வசிக்கக்கூடிய கிராமத்துல யாராலேயுமே சபை நிறுவ முடியாது. இந்த போதகருக்கு கண் பார்வை இல்லாததுனால அந்த கிராம மக்கள் இவர் சபைக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கறது இல்லைன்னு சொல்லி அது மூலியமா 200 விசுவாசிங்க ஆலயத்துக்கு வர்றத சொல்லி கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருந்தாரு. நான் நினைச்சேன், கண்ணு தெரியாத அந்த போதகர் நிறைய பாடுகளை சந்திச்சிருப்பாரு, அதனால முடிஞ்சவரை அவரை உற்சாகப்படுத்தணும்னு. ஆனா அதுக்கு மாறா அவருடைய வார்த்தைங்க என்ன உற்சாகப்படுத்துச்சு. இன்னைக்கு அநேக மக்கள் தான் இருக்கின்ற நிலைமையை குறித்து கவலை கொண்டவர்களாகவும், மற்றவங்கள போல வெளிப்புற தோற்றத்திலையும் வசதியிலையும் குடும்பத்திலையும் இருக்க ஆசை கொண்டவர்களாகவும் இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் தன்னையும் பிரமிக்கத்தக்க வண்ணமா படைச்சுள்ளத மறந்து போயிடுறாங்க.
கடைசியில நீந்துறதை விட்டுட்டு பறக்க ஆசைப்பட்டு வலியால துடிச்சு போன பெண் குயினை போல வேதனைக்குள்ளாக நாம கடந்து போவோம். நானும் கூட ஒரு காலத்துல அப்படியேப்பட்ட நிலைமையில தான் இருந்தேன். புறத்தோற்றத்துல அவங்கள போல இருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு நான் யோசிச்சது உண்டு. ஆனா இன்னைக்கு கர்த்தர் என்னை பிரமிக்கத்தக்க விதமா படைச்சுள்ளதை எண்ணி தினமும் நன்றியோட துதிக்கக்கூடிய கிருபைய எனக்கு தந்திருக்கிறாரு. பிரியமானவர்களே, இதை கேட்குற உங்களை கர்த்தர் ஒரு தனித்தன்மையோட படைச்சிருக்கிறாரு. நீங்க மத்தவங்கள போல வாழ்றதுக்கு ஆசைப்படாம உங்களை போல வாழ்ந்து கர்த்தரை துதிச்சு மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் நம்மளை கொண்டு நிச்சயமா பெரிய காரியங்களை செய்வாரு. நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்மாவுக்கு நன்றாய் தெரியும்னு சங்கீதம் 139:14 சொல்லப்பட்டதின்படியே சங்கீதக்காரனோட நாமளும் சொல்லுவோம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.